Mickey Mouse, Donald Duck, Silly Symphonies ஆகிய கார்ட்டூன் அசைபட கதாபாத்திரங்கள் சிறியவர் முதல் பெரியவர் வரை அனைவரது விருப்பத்துக்குரியவை. இக்கதாபாத்திரங்களை உருவாக்கியவர் வால்டர் எலியாஸ் டிஸ்னி எனும் உலக புகழ்பெற்ற ஓவியர். திரைப்பட இயக்குனரும் அசைப்பட வல்லுநராகவும் இருந்த இவர் தன் ஓவிய கதாபாத்திரங்களுக்கு அசைவூட்டல் மூலம் உயிரூட்டினார். திரையில் வாழ்ந்த இக்கதாபாத்திரங்கள் மக்கள் மனங்களில் நீங்கா இடம் பிடிக்க விருதுகளுக்கும் வெற்றிகளுக்கும் சொந்தக்காரரானார். 26 ஆஸ்கார் விருதுகள், 7 எம்மி விருதுகள் பெற்ற இவர் சகோதரர்களுடன் இணைந்து தொடங்கிய தயாரிப்பு நிறுவனம் வால்ட் டிஸ்னி உலகின் மிகப்பெரிய கேளிக்கை பூங்காக்களாகவும் உல்லாச நகரங்களாகவும் உள்ள டிஸ்னிலேண்ட் இவரது பெயரால் உருவாகியுள்ளன. வால்ட் டிஸ்னி பிறந்தது 1901 டிசம்பர் 5. அவர் மறைந்தது 1966 December 15. இன்று அவரது 46வது நினைவு தினம்.
எண்ணம், எழுத்து, இசை என விரியும் உங்கள் கனவுகளை காட்சிகளாக பதிவு செய்து போட்டியிடுங்கள்.
உங்கள் கனவு 2013 வீடியோ சாங் காம்படிஷன் போட்டி குறித்த மேலதிக விவரங்களுக்கு www.4tamilmedia.com.